ஒரு புத்தக வாசிப்பில் ரொம்ப அழகா பேச எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது வெளிநாடு அது என்ன இன்சூரன்ஸ் கம்பெனி கம்பெனிக்குன்னு பேச நான் நான் மலேசியா போய் இந்த மாதிரி பதினோரு மணிக்கு போனேன் சொன்னாங்க ஆறு பேச்சு ஏங்க வந்துட்டீங்கன்னு நம்ம மக்களுடைய மனநிலை எனக்கு தெரியும் இது வெளிநாடு யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரியாது என்ன மனநிலையில் இருக்காங்க தெரியாது இன்சூரன்ஸ் ஃபீல்டு எனக்கு புதுசு என்ன பேசுறதுங்கிறத நான் கொஞ்சம் திட்டமிட்டுக்கிறேன் நான் இங்கே உட்காடுறேன் பதினோரு மணிக்கு உட்கார்ந்தேன் நல்லா கேளுங்க இதை நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் மதுரையில் இன்றைக்கு சொல்லுகிறேன் உங்களுடைய மனங்களில் இதில் ஏதேனும் ஒரு மாற்றம் இருக்கிறதா வருமா என்று பாருங்கள் பேராசை தான் எனக்கு இந்த உட்கார்ந்து கேட்கிறீர்களே எல்லோர் காதுகளிலும் என்னுடையது விழ வேண்டும் என்ற பேராசை எனக்கு இல்லை பெற்ற தாயானை சொல்கிறேன் இந்த கூட்டத்தில் ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரு தீபம் ஏற்றப்பட்டால் என்னுடைய இத்தனை கால உழப்பிற்கான அந்த பலன் எனக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் என்பதுதான் பாருங்க போய் உட்கார்றேன் ஸ்மார்ட்டாக ஒருத்தர் வந்தாருங்க சாரி ஸ்மார்ட் நேராக வந்தார் நல்லா தெரிஞ்சுக்கோங்க கிளாஸ் எடுக்கிறவங்க ஸ்மார்ட்டாக இருக்கும் உடல் மொழி ஆடை ஐ கான்டாக்ட் லாங்குவேஜ் எல்லாம் கரெக்டாக இருக்கணும் இல்லைன்னா இன்றைக்கி பாடம் கேட்க மாட்டாங்க பசங்க ரொம்ப கிளியர் ஒரு பொண்ணு என்கிட்ட கவுன்சிலிங் வந்து சொல்லுது என் டீச்சர் எனக்கு பிடிக்கல அதனால் அந்த ஸ்கூல் போக மாட்டேன் எந்த டீச்சர் மேத்ஸ் டீச்சர் ஏன் பிடிக்கல அவங்க அழகாக இல்லை ஆ அவங்க சரியாக ட்ரெஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க ஆ அவங்க வாய்ஸ் எனக்கு பிடிக்கல எப்படி நான் அவங்க அம்மா பாட்ட சொன்னேன் ஸ்கூலை மாற்றுன்னு டீச்சர் சரியில்லாமல் உன் பிள்ளை சரியில்லை நிறைய பேர் நம்ம பிள்ளைகளை வளர்க்குறது சரியில்லைங்க வெயிட்டை தூக்க விடுங்க இன்னிலேருந்து இந்த சகோதரி சொல்லித்தரேன் பிள்ளைகள் கையில் புக்கு வாங்குறீங்கல்ல நீங்கள் சுமந்துட்டு போவாதீங்க அதுக்கிட்ட வெயிட்ட கொடுங்க அஞ்சு கிலோ இருந்தாலும் பரவாயில்லை கொடுங்க தூக்கிட்டு போட்டோம் எந்த குழந்தை தாய் தகப்பனுடைய சுமையை தன் கைக்கு மாற்றி கொள்கிறதோ அந்த குழந்தை முதிர முதிர அந்த பெற்றோர்களை பார்த்து கொள்ளும் எந்த பெற்றோர் தன் குழந்தை எந்த சுமையையும் சுமந்து விடக்கூடாது என்று தவிக்கிறீர்களோ நீங்கள் சாகும் வரை இந்த குழந்தையை பார்த்துக் கொள்ள வேண்டும் கொஞ்சம் டஃப் கொடுங்க நான் பேசுறாரு அவர் மார்க்கெட்டிங் சந்தைப்படுத்துவது எனக்கு பிடிக்கும் எல்லோரும் சந்தை தானே படுத்திக் கொள்கிறார் எல்லாமே விற்பனைக்கு தானே பெற்ற தாயும் கொண்ட மனைவியும் பெற்ற பிள்ளைகளும் உடன் பிறந்தவர்களும் தவிர்த்து எல்லாம் வியாபாரமாகத்தானே இருக்கிறது இந்த வியாபார உலகத்தில் எப்படி ஒரு விஷயத்தை வியாபாரம் செய்வதுன்னு அவர் சொல்லித் தராருங்க வந்தாரு நின்னாரு மார்க்கெட்டிங் எப்படி பாலிசிஸ விற்கிறது பேசினார் ஒரு டிவியில பெருசா ஒரு ஸ்கிரீன் இருந்தது ஸ்கிரீனை போட்டு விட்டார் அதுல ஒரு காட்டுவாசி அப்படி வரார் நிற்கிறார் காலை சரசரங்கிறாரு ஒரு பாம்பு வருதுங்க இவ்வளவுதாங்க காட்சி ரெண்டாயிரம் பேரை எழுந்து கை தட்ட அளவுக்கு அந்த காட்சி இருந்துச்சுங்க பாம்புங்க காட்டு பாம்பு கருப்பு கலர்ல அப்படி நிக்குதுங்க வைல்டு பியூட்டிங்க காட்டு அழகு இப்படி ஏய் பியூட்டி நல்லா இருக்கிறேன் நான் பாம்பை தான் பார்த்தேன் அந்த ஆள் என்ன பண்ணா கிட்ட வரா பாம்பு என்ன பண்ணணும் கொத்தணும் இல்லைன்னா என்ன பண்ணலாம் போயிடணும் ரெண்டு தானே தம்பி பண்ணணும் ரெண்டாவது பண்ணலப்பா அதான் மார்க்கெட்டிங் புரிஞ்சுக்கோங்க மார்க்கெட்டிங்க புரிஞ்சுக்கோங்க பாம்பு அவன் கிட்ட வராங்க அந்த காட்டுவாசி இப்படிங்குது நான் டீச்சர் இல்லையா பாம்பே ஏன் பயப்படுற ஓடி போயிருங்கிற மிரளுது பெண்கள் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள் நான் பேசுவதில் உள்ளர்த்தம் உண்டு மிரளுது அவன் கிட்ட வரா சட்டார்னு உட்காந்தாங்க டக்குன்னு மிரண்டுச்சிங்க அந்த பாம்பு மறுபடியும் இல்லைங்க இப்படி குனிஞ்சிருச்சிங்க பாம்புங்க குனிஞ்சி மிரளுது காட்டு பாம்புங்க உங்களை மாதிரி என்ன மாதிரிங்க மிரளுதுங்க அங்க போய் தவிக்கிறனா என்ன பண்றான் ஒன்னு பண்ணலையே ஏன் அவளை தவிக்கிற எத்தனை பெண்கள் ஏமாற்றப்படுகிறீர்கள் காரணமே இல்லாம பாம்புக்கு தெரியாதுங்க அவன் கிட்ட வரான்னு இப்படி குனிஞ்சிருந்தா இங்க முத்தம் கொடுத்தாருங்க முத்தம் கொடுத்த உடனே மறுபடியும் அங்கே ரெண்டாயிரம் பேரும் கை தட்டினாங்க அவன் ஜெயிச்சுட்டாங்க முத்தம் கொடுத்து எழுந்திருச்சு எழுந்து நடந்து போயிட்டான் அந்த பாம்பு முட்டாள் பாம்பு தனக்கு முத்தம் கொடுக்கப்பட்டதே தெரியாமல் தோற்று போய் எல்லோரும் தன்னை கேலி செய்வது கூட அறியாமல் போய் பொந்துக்குள்ள போயிடுச்சு எனக்கு வந்தது ஆத்திரம் அமைதியாக அவர் என்ன சொல்ல கேட்டேன் சொன்னாரு பாருங்க அந்த காட்டுவாசி தான் ஏஜென்ட் ஆகிய நீங்கள் அந்த பாம்பு தான் கிளைண்ட் கொடுக்கப்பட்ட விற்கப்பட்ட பாலிசி உங்க ஊர்ல இப்படியா விற்கிறீங்க எங்க ஊர்ல அப்படி விக்கிறது இல்லப்பா நாங்க வேற ஆட்களைப்பா அந்த பையன் கிட்டந்து அந்த பென்றை வாங்கிட்டு ரூம்ல போய் என்னுடைய லேப்டாப்ல போட்டு கேட்டேன் இதுதான் செய்தி காண்கிற காட்சி வேறு அதற்குள் பொதிந்து இருக்கக்கூடிய பொருள் வேறாக இருக்கிறது பொருளை புரிந்து கொள்ளுங்கள் நேசத்திற்குரியவர்களே வரிகள் வரிகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடைவெளியில் ஏதோ ஒன்று சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கிறது இடைவெளியில் பத்திரம் நோ டு ரீட் இன் பிட்வீன் லைன்ஸ் நோ ஹவு வேர்ட்ஸ் இன் பிட்வீன் லெட்டர்ஸ் இந்த விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்பதற்காக சொல் என்ன தெரியுமா பண்ணார் போட்டு பார்த்தா என்னப்பா மந்திரம் போட்டானா ஒன்னும் பண்ணலைங்க அவன் கிட்ட வந்தவன் இந்த ரெண்டு விரலை அசைச்சிட்டே வந்தாங்க அவ்வளோதான் பாம்பு அதை பார்த்துச்சு நமக்கு அது மிரல்ற மாதிரி தெரியுது உக்காந்த உடனே ரெண்டு கையை வச்சுக்கிட்டு ரெண்டு கா இந்த இந்த விரல்களை அசைக்க ஆரம்பிச்சான் அது அதையே பார்க்குது அதுக்குள்ளே முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான் தம் கவனத்தை சிதறடித்து நம்மை ஜெயித்து விட்டதாக சிலர் அறிவிப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள் நம் கவனம் சிதறாமல் இருக்கின்ற பொழுது யாராலும் வெல்லப்படாதவர்களாக நாம் இருப்போம் என்பதனை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் எந்த சூழ்நிலை வந்தாலும் என் அன்புக்குரியவர்களே கவனத்தை மட்டும் சிதறடிக்காமல் இருந்தால் வினாடிகளை நிமிடங்களை மணி நேரத்தை நாளை ஆண்டை யுகங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம் என் தந்தையார் சொல்லுவார் மாசினே தாரிஃப்கே தோர்வி தேக்கே சதியோனே காலத்தின் பேரேடு ஒரு மாபெரும் ரகசியத்தை நமக்கு சொல்கிறது வினாடிகள் தான் தவறிழைக்கின்றன தண்டனையோ யுகங்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னார் வினாடிகளை காப்பாற்றிக் கொள்வதன் மூலமாக தலைமுறையை காப்பாற்றிக் கொள்ளலாம் அது கோபமாக இருந்தாலும் ஆசையாக இருந்தாலும் புன்னகையாக இருந்தாலும் நிறைய பேர் அவசர காலகட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என் மாணவி ஒரு வார்த்தை அப்படி சொல்லிட்டு போனா ஓடுற ட்ரெயின்ல ஓட முடியாது மேடம் வீட்டில் போய் யோசிச்சு பாருங்க ட்ரெயின்ல ஏறிட்டீங்க அது போய் சேரும்போது தான் போய் சேர முடியும் உள்ள ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படித்தான் ஓடுகிறோம் நாம் பல இடங்களில் அமைதி இல்லாமல் போவதற்கு ஒரு பதட்ட நிலை வருவதற்கு சூழலை சரியாக புரிந்து கொள்ளாதது காரணம் அந்த சூழல் என்கின்ற சொல்லிற்கான பொருள் சரியாக வந்து சேர்கின்ற பொழுது நமக்கு பல மாற்றங்கள் நம் வாழ்க்கையில் நிகழ்கின்றன யாரோ ஒருவர் சொல்வார்கள் போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போவாங்க ஆனால் அந்த சொல்லில் இருக்கக்கூடிய சூட்சுமம் இருக்கு இல்லையா அந்த சூட்சுமம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய வல்லமை பெற்றதாக இருக்கிற காரணங்களினால் அந்த சொல்லை கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஒன்னும் கிடையாது இந்த மேடையில இத்தனை பேர் கவனமா இருக்கிறீங்கல்ல நான் இப்ப வைத்தால வைத்தால கத்தி பேசிட்டு இருக்கிறேன்ல ஒரே ஆள் மேடையில ஏறி இந்த நாலு பேருக்கு டீ கொடுக்கட்டுமே எல்லாரும் கவனமா அங்கதான் போ யாரோ ஒரு முக்கிய பிரமுகர் வருகிறார் எல்லார் கவனமும் அங்கு போயிடும் கவனம் என்கிற ஒரு சொல்லை இந்த சகோதரி உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் சூழல் பல நேரங்களில் உங்கள் கவனத்தை சிதறடிக்கும் அப்பொழுதுதான் நீங்கள் பெறக்கூடிய வெற்றி தள்ளி போகும் யார் ஒருவர் கவனத்தை சிதறடிக்காமல் சரியான வேளையில் அதை அறுவடை செய்து கொள்கிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய உச்சங்களை அடைகிறார்கள் பல நேரங்களில் நான் பார்த்திருக்கிறேன் ஒரு மெல்லிய கவனம் வேதாத்திரி மகரிஷி சொல்கிறார் தியானம் என்பது வேறு ஒன்றும் இல்லை சமைக்கிறாயா சமைக்கின்ற பொழுது உப்பை எள்ளி போடுகிறோமா உப்பை எள்ளி போடுகின்ற பொழுது இருக்கக்கூடிய மனநிலைக்கு பெயர் தான் தியானம் தப்புனா அளவு மாறிடும் சிந்தனை மாறிடும் ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது கவனம் என்ற ஒரு சொல் பகை என்பது எது யாருங்க பகை இந்த சொல்ல எப்போது யோசி பார்த்திருக்கீங்களா பல நேரங்கள நான் பார்க்கிறேன் நேற்றுங்க எனக்கு ஒரு தகவல் கூட பிறந்த சகோதரி கிட்ட பத்து வருஷமா பேசாத ஒரு சகோதரர்ங்க அவள் நேற்று இறந்து போனாள் மறுபடியும் எங்க போய் சந்திக்க போகிறாய் எந்த வீராப்பு எதற்காக நான் உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன் இங்க எத்தனை பேர் அண்ணனா இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது எத்தனை பேர் அண்ணனோடு பிறந்திருக்கிறீர்கள் நீங்கள் எல்லோரும் பாக்கியசாலிகள் ஏன் தெரியுமா நம்ம அப்பா சின்ன வயசுல எப்படி இருப்பாருன்னு நம்ம நம்ம போய் அது சின்ன அப்பாங்க அது அவன் கல்யாணம் பண்ணதுல இருந்து யாரையும் அவனுக்கும் எங்களுக்கும் ஆகாது அப்புறம் அவனு சொல்ற உங்க அம்மா அப்பாக்கு தெம்பு இருந்தா உங்களுக்கு தம்பி தங்கச்சி கிடைப்பா அண்ணா அக்கா கிடைக்காது முடிஞ்சா இன்னைக்கு ராத்திரி போய் தொலைபேசியில அண்ண நல்லா இருக்கியா ஏ நான் திடீர்னு பேசணும் போல தோணுச்சு அப்பா ஞாபகம் வந்துச்சா உன் ஞாபகம் வந்துச்சு நல்லா இருக்கல்ல எப்பாவது ஒரு வாட்டியாவது பார்த்துடலானே வீட்டில் வேணாம் வெளியில் பார்த்துக்கலாமா கேளுங்களேன் உங்கள் அண்ணன் தானே உங்க அக்கா தானே ஓ அவ செஞ்சது எப்படி மறக்க முடியும் என்ன அதை விட முக்கியமானது அவள் இருப்பது அவள் உயிரோடு இருப்பது அண்ணன் உயிரோடு இருப்பது பல குடும்பங்களுக்கு பூனைக்கு முதல் குட்டி பத்தியம் என்பார்கள் சயின்டிபிக்கா அது நிஜமா பொய்யா என்று எனக்கு தெரியாது ஆனால் பல குடும்பங்களுக்கு அண்ணனும் அக்காவும் பத்தியமாகி போய் இருக்கிறார்கள் அவர்களை போய் ஒரு வார்த்தை சந்தித்து பேசிவிடுங்கள் இந்த சொல்லுக்கான பொருள் உங்களுக்கு புரியுதான்னு தெரியல எனக்கு ஒரு அண்ணன் ஒரு அக்கா ஒரு தம்பி ஒரு தங்கச்சி நாலு பேராக இருக்காங்க தனித்தனியா இருக்காங்க ஒத்தையாளாவே இருக்காங்க எனக்கு அண்ணனுக்கு தங்கச்சியா இருக்கிறது அந்த பிளேவரும் தெரியும் அக்காவுக்கு தங்கச்சியா இருக்கிறது தெரியும் தம்பிக்கு அக்காவாக இருக்கிறது எப்படின்னு தெரியும் தங்கச்சிக்கு அக்காவா இருக்கிறது எப்படின்னு தெரியும் நாலு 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 கலர் நாலு ஷேடு முடிந்தால் போய் கொள்ளுங்கள் நம்மில் பல பேருக்கு கவனம் இல்லை எதை பாதுகாக்க வேண்டும் இப்ப நான் உதாரணத்துக்கு உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் கேக்குறேன் உங்க பரிசு காணாம போக கூடாது காணாம போயிருச்சு போக கூடாது போயிருச்சு அடுத்த கேள்வி என்னங்க வரும் சொல்லுங்க அடுத்த கேள்வி உள்ள உள்ள எவ்வளவு இருந்துச்சு முப்பது ரூபா என்ன சொல்வீங்க அடுத்த வார்த்தை முப்பது ரூபா தாங்க இருந்துச்சு ஏன் பரிசு தாங்க காணும் நீங்க கேக்குறீங்க நான் சொல்றேன் முப்பது ரூபா இருந்தது என்ன சொல்வீங்க போனா பரிசு மூவாயிரம் ரூபாய் பல நேரங்களில் பெருமதியே தெரிய மாட்டேங்குதுங்க அப்பா என்ன சம்பாரிச்சு கொடுக்குறாரா சொத்து எழுதி வச்சிருக்கிறாரா இல்லைங்க அதுவே ஒரு சொத்துங்க அதுவே சொத்து நெல்லை ஜெயந்தா நெல்லை ஜெயந்தான்னு சொன்னாங்கல்ல அண்ணன் சொல்லிட்டே இருந்தார் என்ன அக்கான்னு சொல்லிட்டு இருந்தார் சொன்னார்ல அவர் எழுதினாருங்க அம்மாவை பத்தி அப்பா இறந்து போயிடுறாரு அவர் பெட்டியை திறந்து பார்த்துட்டு இருக்கிறார் அது ஒரு அம்மான்ற கவிதையில இருக்கு தொட்டில் ஓசையில் இருக்கு தேடி பாக்கிறார் எந்த சொத்தும் விட்டுட்டு போல ஒரு பத்திரம் இல்லை உள்ள திரும்பி பார்க்கறாங்க அம்மா நிற்கிறார் கவிதை வருகிறது அவருக்கு என் அப்பா உயிர் எழுதிய உயில் என் அம்மா முக்கியம் இல்லையா எத்தனை பேருக்குங்க இருக்கு இருக்கிறத காப்பாத்திப்போமே இந்த சொல்லின் பொருளை புரிந்து கொள்ளுங்களேன் நண்பன் எத்தனை பேருக்கு இருக்கிறது பகை சொல் அது பகை ஆப்ரஹாம் லிங்கன் எழுதுகிறார் என் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்கள் என் வாழ்க்கையை மாற்றி போட்ட வாசகம் என் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்கள் ஒவ்வொரு பகைவனுக்கும் ஒரு நண்பன் இருக்கிறான் நமக்கு தான் அது பகை நான் ரொம்ப சூட்சமா இது ஆய்ந்த அவை என்பதனால் சூட்சமும் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறேன் ராமாயணத்தில் நாலு பேர் அண்ணன் தம்பிங்க தானே கடை கெடன்னு சொல்லுங்க பேரை மூணு பேர் வந்துடும் நாலாவது பேர் சிக்கோம் சொல்லுங்க பாப்பா ராம லக்ஷ்மண பரதன் சத்ருக்னன் ஓகே இதில் ஃபேமஸானவங்க மூணு பேர் தானே சத்ருக்னன் ஏதாவது ஃபேமஸா ரொம்ப டீப்பாக இந்த சொல்ல சொல்லிவிட்டு போகிறேன் நான் டைம் ஆகுது எனக்கும் ரொம்ப டீப்பாக சொல்லிட்டு போகிறேன் உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றம் வருகிறதான் பாருங்க சத்ருக்னன் அப்படின்னு அவனுக்கு பேருப்பா பரதன் யாருன்னு நமக்கு தெரியும் ராமன் யாருன்னு தெரியும் லக்ஷ்மணன் யாருன்னு தெரியும் சத்ருக்னன் யாருன்னு தெரியாது அவனை பற்றி நிறைய பாட்டு இல்லை வசிட்டர் தான் பெயர் வைக்கிறார் அவருடைய பெயருக்கு அர்த்தம் சத்ருக்களை சத்ருவை வென்றவன் சத்ருக்னன் சத்ருவை அழித்தவன் நானும் வால்மீகி திருப்பி பார்க்குறேன் கம்மன் திருப்பி பார்க்குறேன் துளதிதாஸ் தாசரை பார்க்கறேன் எங்கேயாவது ஏதாவது சண்டை போட்டிருக்கானா எந்த பகையாவது ஜெயிச்சிருக்கானா பகையே ஜெயிக்கல ஆனா அவனுக்கு ஷத்ருக்னு பேரு ஒரு பெரியவரிடத்தில் இதை வியாக்கியானம் கேட்டேன் அந்த உரை சொன்ன அந்த பெரியவர் சொன்னார் ரொம்ப முக்கியமான கருத்து இது சத்ரு எனக்கு ஒரு பகை என் வாழ்க்கைக்கு பகையாக இருப்பது உங்கள் வாழ்க்கைக்கு அருளாக இருக்கும் எனக்கு தான் அது பகை உங்களுக்கு அது பகை அல்ல இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும் சத்ருக்னனுக்கு எது பகை அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே எது பகை நம் இலக்கை சிதறடிக்கின்ற எந்த ஒரு கருத்து வந்தாலும் அது நமக்கு பகை தானே நம் இலக்கை நோக்கி நாம் போறோம் அந்த இலக்கை அடைய முடிய நல்ல இலக்கு அது என் பிறப்பின் நோக்கம் அந்த நோக்கத்தை நோக்கி நான் போகிறேன் போகின்ற பொழுது அதற்கு தடையாக வருவது எதுவும் பகைதானே எனக்கு அது பகைதான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லுவேன் உங்களுக்கான பகை எது என்பதனை கண்டுபிடியுங்கள் அதை ஜெயிச்சிருங்க யாருக்கோ இருக்கிற பகை உங்களுக்கான பகை அல்ல இப்போ யூடியூப் சேனலில் நான் பேசுகிறேன் எனக்கு யூடியூப் சேனல் பகை அல்ல பல பேர் ஆன்லைனில் பல குற்றங்கள் நிகழ்த்தக்கூடிய சூழலில் மாட்டிக்கொள்கிறார்கள் அவர்களுக்கு அந்த ஆன்லைன் வாழ்க்கை என்பது பகை ஒருத்தருக்கு வரம் ஒருத்தருக்கு பகை இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நாம பாருங்க சத்ருக்னன் தன் வாழ்க்கையின் மூலமாக இதை நமக்கு சொல்லிவிட்டு போகிறான் லக்ஷ்மணனுடைய வாழ்க்கை நோக்கம் ராமனுடன் இருப்பது சத்ருக்னனுடைய வாழ்க்கை நோக்கம் பரதனோடு இருப்பது பரதனோடு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை அந்த இலக்கை அடையவே முடியாதபடிக்கு ஒருத்தர் இருக்கிறான் அவன் பேரழகன் அவன் முன்னால வந்தாலே அப்படியே ஆன்மா மண்டிட்டு அவன் பின்னாலேயே நடந்துரும் அவன் தான் ராமன் ராம சௌந்தர்யம் ராமன் அப்படி பார்த்துட்டாங்கன்னா அவன் சிரிக்கிறத பார்த்துட்டாங்கன்னா யாரை பத்தியும் கவலைப்படாம அவனை பற்றி மட்டுமே நினைக்கக்கூடிய ஒரு பேராற்றல் பெற்ற ஒருவன் ஆனால் சத்ருக்னன் பரதனோடு இருக்கின்ற பொழுது அல்லது பரதன் இல்லாமல் தனிமையில் இருக்கின்ற பொழுதும் நிமிர்ந்து அந்த சௌந்தரியத்தை பார்க்கவே மாட்டான் ஏனென்றால் பார்த்தால் தன்னுடைய பிறப்பின் நோக்கம் தடைபடும் என்பதற்காக ராம சௌந்தர்யம் என்கின்ற பகையை அவன் வென்றான் அதனால் அவனுக்கு சத்ருக்னன் என்று பெயர் நம் வாழ்க்கையில் நமக்கு முன்னால் வரக்கூடிய அது பெரிய அன்பாக இருக்கட்டும் காதலாக இருக்கட்டும் வாழ்க்கையில் நமக்கான எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கட்டும் நம்முடைய இலக்கை அடைய முடியாதபடிக்கு தடையாக இருக்கக்கூடிய எதுவும் நமக்கு பகைதான் என்று யோசிக்கக்கூடிய அந்த குணம் நமக்கு வர வேண்டும் அப்பொழுதுதான் சொல் நமக்கு புரியும் வன்முறையாளனும் வீரனும் யார் தெரியுமா உடனே அடிக்கிறவன் வன்முறையாளன் ஒரு வினாடி நிற்கிறவ வீரன் ஒரு வினாடி அதை அந்த கண்ட்ரோல்ல நிக்கிறான் பாருங்க அந்த வீரம் அந்த புத்தி அந்த ஞானம் இருந்தால் சொல்லுக்கான பொருள் புரிந்து போகும் மூத்தோன் சொல்லை மதிப்போம் அந்த சொல்லின் பொருளை உணர்வோம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன் நன்றி